போல் டெம்பரேச்சர் ஹீட் ஆகும், மொபைல் டெம்பரேச்சர் ஹீட் ஆகும், கட் ஆயிடுச்சு. ப்ரெஷர்லாம் போட்டு விட்டுட்டேன். மறுபடியும் இப்போ காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. ப்ரெஷர்லாம் போட்டு விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், ஆன பிறகு எடுத்துக்கலாம். நானும் எவ்வளவோ லைன் வர்றதுக்கு ரீகனெக்டன்னே வந்துட்டு இருந்துச்சு. சரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணி போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இன்னும் இறங்கலை, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இந்த சைடு வந்து நம்ம மீனை பொரிச்சு விட்டுடலாம். சாரிப்பா, லைன் வந்து கட் ஆயிருச்சு. மொபைல் டெம்பரேச்சர் ரொம்ப ஹீட்டாகும். 2 பேர் இருக்கிறீங்க கான்டாக்டில். இது ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, லைவில் இருக்கிறீங்க. ப்ரெஷர் என்ன இறங்கலை, 2 நிமிஷம் ஆகட்டும், எடுத்துக்கலாம். இன்றைக்கி மீன் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கிடச்சிருந்தது. இதை வந்து போட்டு பரட்டி பொரிச்சிடலான்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். மசாலாக்கெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இந்த மீன் பேர் சரியா எனக்கு மீன் பேர் தெரியாது. இந்த அருள் மீனுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த மீன். எண்ணெய் விட்டுக்கலாம். லைவில் 3 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் ஒன்று கொடுக்கலாம், ஹாய்னு மெசேஜ் கூட போடலாம். ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, நான் சொல்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன். மொபைல் டெம்பரேச்சர் ஹீட் ஆகும் பார்த்தீங்கன்னா லைன் கட் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் ரிட்டன் போட்டேன் லைவ்.
எண்ணெய் நல்லா சூடான பிறகு மீனை போட்டுடலாம். இன்றைக்கி வந்து மீன் வந்து நம்ம போட்டில் கிடச்ச மீன் இதுதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கு கொஞ்சம் வந்து கிடச்சிருந்தது, அதை க்ளீன் பண்ணி தான் வந்து சங்கு கறி வந்து வச்சுருக்கிறேன். ஓப்பன் பண்ணும்போது பார்ப்போம் எப்படி வந்துருக்குன்னு சொல்லி. எடுக்கும்போது அழுக்கெல்லாம் வரும். அது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணணும்னா க்ளீன் பண்ணி போடுவேன். இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சதை மாதிரிக்கே இருக்கும். அந்த ஓடு தான் முதல்ல வந்து தெரியும். அப்படி நம்ம ஓடை எடுத்தோம்னா இந்த மாதிரி கறி கிடைக்கும். இந்த முனைப்பகுதியிலேருந்து எப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுறோம். அது சாப்பிடக்கூடாது, வயிற்று வலிக்குன்னு சொல்லுவாங்க. மீன் எல்லாமே போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். பாதி மீன் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்குது, எடுக்கலைன்னா சரி நாளைக்கு கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி தான் வந்து இன்னைக்கு பொரிக்க மட்டும் கொஞ்சமாக லைட்டாக எடுத்துக்கிட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு மீன் தான் இருக்குது, அதையும் அப்படியே போட்டு விட்டுறேன். இன்னும் ஒரு நிமிஷம் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம், ப்ரெஷர் எடுத்துடலாம். நல்லா இறங்கிருச்சு.
ப்ரெஷர் ஃபுல்லுமே நல்லா இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா மசாலா பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றோட ஒன்று சேராத அளவுக்கு நல்லா தண்ணி போட்டுக்கலாம்.
அம்மா டோர் சாத்துமா, டோர் சாத்து, டோர் சாத்து, சாத்துமா. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கடல் சங்கு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து ஒரு சாதத்து கூடயோ இல்லைன்னா ஒரு சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைன் கட் ஆனதுனால பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியலை. பாதி ஃபுல்லுமே லோடானுச்சு. அப்புறம் வந்து மொபைல் ஹீட்டானதுனால கொடுக்க முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் சங்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வெங்காயம் தேவையான அளவுக்கு, தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதன் பிறகு கொஞ்சமாக தேவையான மசாலாக்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து கறி குழம்பு மசாலா பார்த்திங்கன்னா ஆச்சி தான் போட்டுருந்தேன். அது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு வந்து தயிர் விட்டுக்கோங்க. தயிர் விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த கடல் சங்கு, அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கு நான் இன்றைக்கி வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே நல்லா போட்டு நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன். தேங்காய் பால்லாம் ஊற்றி தேவையான அளவுக்கு மசாலாக்கள் போட்டு இறக்கி ஒரு 2 விசில் நண்டு கறி குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த கடல் சங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ரொம்ப சூடாக இருக்கறனால எடுக்க முடியல. நல்லா வந்து சாஃப்டாக வந்துடும்.
வச்சிருந்தாங்களா? அதை வச்சோடனே அவ கடையை விட்டுருக்குறா. அந்த ஆயா புடுங்கிட்டு வந்து அந்த புடுங்கி உள்ள புடுங்கி புடுங்கிட்டோடே வந்து வந்துட்டோம்.